தமிழக முதலமைச்சர் அறிவித்த திட்டங்களில் ஏதேனும் ஒரு குறையை எந்த ஒரு அரசியல் கட்சிக்காரனும் இதுவரை சுட்டிக்காட்டி இருக்கிறார்களா? ஒரு விஷயத்தை உங்களால் சொல்ல முடியுமா? மாதம் எட்டாம் தேதி வந்தோன்னா எல்லாமே இப்போ ஆன்லைனில் மாறிடுச்சு. எட்டாம் தேதி வந்தோடனே கரெக்டாக வந்து பணம் வந்துடுது. எல்லா எல்லா பெண்கள் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, அந்த பெண்களுக்கான கல்லூரி படிக்கின்ற பெண்களுக்கான உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, பென்ஷன் தொகையாக இருந்தாலும் சரி, அத்தனையும் அந்த தேதியில் சரியாக வந்து விழுந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் இன்னொருத்தையும் பார்க்கணும். இந்த காலை உணவு திட்டம் அது ரொம்ப ரிஸ்கான திட்டம். எத்தனை லட்சம் மாணவர்களுக்கு, எத்தனை ஆயிரம் பள்ளிகளுக்கு அந்த காலை உணவு போடப்படுகிறது என்று சொன்னால், அந்த காலை உணவு திட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சாப்பாடுல ஒரு பள்ளி வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுங்க. அந்த ஒரு பள்ளி ஒரு சாப்பாட்டில் விழுந்துச்சுன்னா அடுத்த நாளே தமிழ்நாடு வந்து போர்க்களமாக மாற்றுறதுக்கு கொடி பிடிக்கிறது எல்லாம் தயாராக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இத்தனை மாசமாக அந்த திட்டம் நடந்துட்டு இருக்கு. இத்தனை ஆயிரம் பேர், பல ஆயிரம் பேர் அதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு மேல அந்த திட்டம் போகுது. முன்னாடி அரசு பள்ளிக்கு அறிவிச்சாரு, அப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளிக்கு அறிவிச்சாரு. அந்த திட்டம் எப்படி சிஸ்டமேட்டிக்கா ஒழுங்கா ஒரு பள்ளியில கூட குறை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விட ஒரு மகத்தான சாதனை நிர்வாக திட்டம் வேறு எங்கேயாவது இருக்கா நீங்க சொல்ல முடியுமா? அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு அந்த ஆட்சியை பற்றி.
அவதாரங்களை பத்தென்பார்கள், கிரகங்களை ஒன்பதென்பார்கள், திசைகளை எட்டென்பார்கள், ஸ்வரங்களை ஏழென்பார்கள், சுவை ஆறென்பார்கள், பூதங்கள் ஐந்தென்பார்கள், திசை நான்கென்பார்கள், தமிழ் மூன்றென்பார்கள், இனம் இரண்டென்பார்கள், சூரியன் ஒன்றென்பார்கள். அந்த சூரியனை போல் தலைவன் ஒருவர், அந்த ஒருவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்கள் தளபதியார் என்று தமிழ்நாடு இன்றைக்கு போற்றி புகழுகிறது. இரண்டாயிரம் கோடி ரூபாயை வல்விருதியாக தாருங்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கிறார். மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் மிரட்டுகிறார்கள். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார், எங்களுக்கு நீ பத்தாயிரம் கோடி தருவதாக இருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை, எந்த கட்டத்திலும் நாங்கள் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழை தவிர, ஆங்கிலத்தை தவிர இந்தியை ஒருபோது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒன்றியத்தை எதிர்த்து சொன்ன ஒரே முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று இறைவனையே வாழ்த்திய தமிழ் மொழியில் எம் முதல்வரை விடியல் பயணம் தந்த வீரன் வாழ்க, விடியல் பயணம் தந்த வீரன் வாழ்க, வீடாளும் பெண்ணுக்கு உரிமை தொகை தந்த தீரன் வாழ்க, புதுமை பெண் படைத்த மாறன் வாழ்க, தமிழ் புதல்வன் தந்திட்ட சேரன் வாழ்க.
நற்றமிழை போற்றுகின்ற கீரன் வாழ்க, தமிழை போற்றுகின்ற நக்கீரன் வாழ்க, நற்றமிழர் ஏற்றுகின்ற பேகன் வாழ்க, பல்கலைக்கழகங்களின் வேந்தர் வாழ்க, பல்கலைக்கழகங்களின் முதல் வேந்தர் வாழ்க, காலை உணவு தந்த வள்ளல் வாழ்க, காலை உணவு தந்த வள்ளலார் வாழ்க, கருணை மனிதநேய செம்மல் வாழ்க, மாடல் மாநிலத்தின் முதல்வர் வாழ்க, மாடல் மாநிலத்தின் முதல்வர் வாழ்க, மலையும் கடலும் வாழும் காலம் வாழ்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்க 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 என்று வாழ்த்தி, திராவிட மாடல் ஆட்சி தொடங்கி நான்கு ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். ஆனால் திராவிட மாடல் ஆட்சி தொடங்கி நான்கு ஆண்டுகள் இன்னும் முடிவடையவில்லை. மூன்று ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். மிகச் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பதாவது நாளில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது நாட்களில் ரெண்டாயிரத்து எண்ணூற்று இருபது ஆலயங்களுக்கு குடமுழுக்கு செய்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க. இதுல இருபத்தி மூணு ராமர் கோவில். ராமர் கோவில் ஒரு கோயிலுக்கு செய்வதற்கே எத்தனையோ ஆடம்பரங்களை நாம் கண்டோம். இருபத்தி மூணு ராமர் கோயில் வேற. சராசரியா ஒரு நாளைக்கு இரண்டு ஆலயங்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறார். ஒரு பெண் ஓதுவாரை கனவு கண்டிருக்க முடியுமா இந்த தமிழ்நாடு? அந்த நூற்றாண்டு கனவினை நிறைவேற்றியது இந்த மாடல் அரசு தான், திராவிட மாடல் அரசு.
இரண்டாவது கட்ட மொழிப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் கீழப்பழுவூரில் அவன் மகளுக்கு சூட்டிய பெயர் திராவிட செல்வி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஏழை தொண்டன், ஏதுமற்றவன். ஒரு சூரியோதயத்தில் காலை பொழுதில் அண்ணாவின் சிலைக்கருகே வந்து நின்று கங்கா ஜலத்தை எடுத்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வதைப் போல தன்னுடைய தேகத்திற்கு தானே பெட்ரோலை விட்டு, தன்னுடைய தேகத்திற்கு தானே தீயை பற்ற வைத்து, பற்றி பிடித்த தீ ஜுவாலை விட்டு கொழுந்து விட்டு எரிய, முத்து பற்கள் வெடித்து சிதற, மோகனமுடி கருகி சுருள, வறண்ட வயலை போல உடம்பு பாலம் பாலமாக வெடிக்க, உடம்பிலிருந்து தண்ணீர் ஆறாகி ஒழுக, நிற்க சக்தியற்று நிலத்தில் சாய்ந்து கீழே விழுகிற பொழுதும் அன்னை தமிழ் வாழ்க, ஆதிக்க இந்தி வீழ்க என்று மூறி முழங்கி முடிந்து போனான் கீழப்பழுவூர் சின்னசாமி. விராலிமலையிலே சண்முகம், ஐயம்பாளையத்திலே ஆசிரியர் வீரப்பன், கோடம்பாக்கத்திலே சிவலிங்கம், கோயம்புத்தூரிலே ஆரோக்கியசாமி, நெல்லிக்குப்பத்திலே மஜீத், கீரனூரிலே முத்து, சத்தியமங்கலத்திலே முத்து, உயிரற்ற உடலோடு உடையார் பாளையத்திலே மரத்தில் தொங்கினான் வேலாயுதம், நஞ்சருந்தி செத்தான் மாயவரத்திலே சாரங்கபாணி. தர்மேந்திர பிரதானுக்கும் சொல்வேன், அவனை தாங்கிக் கொள்ளுகின்ற நாடாளும் பிரதமருக்கும் நாஞ்சில் சம்பத் புளியந்தோப்பில் நின்று சொல்லுவேன், மீண்டும் சின்னச்சாமிகள் உருவாவார்கள், எச்சரிக்கை. அண்ணா மூட்டி அனல் இன்னும் அணையவில்லை, அன்னை முலைப்பால் வீரம் இன்னும் எங்களில் குறையவில்லை. இன்னும் சொல்லுகிறேன், ஈரோட்டு வெடிமருந்தும் இன்னும் தீரவில்லை. உன்னுடைய கணக்கை முடிப்பவர்கள் நாங்களாகத்தான் இருப்போம். இந்தி பேசுகிற தம்பிமார்கள் தான் இங்கே கூலிக்கு வேலை பார்க்கிறார்கள். அவர்களிடத்தில் பகை பாராட்டி இருக்கிறோமா? இல்லையே. நீ அதை கட்டாயப்படுத்துவது ஏன்? அதைத்தான் எங்களால் சிரித்துக் கொள்ள முடியவில்லை. இந்தி ஆதிக்கத்தின் சின்னம், இந்தி மதத்தின் சின்னம், இந்தி மனு தர்மத்தின் சின்னம், இந்தி டெல்லியின் சின்னம், இந்தி வடக்கின் சின்னம், இந்தி அநீதியின் சின்னம், இந்தி பிரிவினையின் சின்னம். அதனால் எதிர்க்கிறோம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வென்னு வான்புகழ் வள்ளுவன் கவிதை எழுதுவதற்கே காரணமாக இருந்தது தாமரைதான். ஆனால் அந்த தாமரைக்கு ஒரு குணம் உண்டு. தாமரை இலை தண்ணீரில் தானே தாமரை வளருகிறது, அதை தண்ணீர் தானே தாங்குகிறது. ஒரு கையகலம் தண்ணீர் மொண்டு தாமரை இலையின் மீது விட்டு பாருங்கள், அந்த தண்ணீரை தாமரை இலை நிராகரித்து விடும். தன்னை தாங்குகிறவனையே தாங்காத தாமரையை தமிழர்கள் தாங்குவார்கள் என்று எந்த அடிப்படையில் எதிர்பார்க்கிறீர்கள்?